அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் எவ்வளோ விடாப்படியான கரை இருக்கக்கூடிய தரையாக இருந்தாலும் சரி, ஈஸியாக மோப் போடுறதுக்கான சிம்பிள் சிம்பிள் டிப்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணுறதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கானது தான். பொதுவாக நம்ம எப்போவும் மோப் போடுறதுக்கு முன்னாடி நம்ம காலை ஃபஸ்ட்டு நல்லா வந்து ரன்னிங் வாட்டரில் கழுவிக்கோங்க. ஸோ நம்ம பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக்கே இதுதான். ஸோ நம்ம வந்து எல்லா இடத்தையும் தேய்ச்சிட்டு திரும்பி பார்த்தா நம்ம காலோட அச்சே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரக்கரையாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் அதை செஞ்சுக்கோங்க. செகண்ட் டிப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணக்கூடிய இந்த லிக்விட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபினாயில் தான். இது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. நார்மலாக நம்ம ஏதாவது ஒரு லைசாலோ இல்லை ஏதாவது டெட்டாலோ ஊற்றி கழுவும் போது இருக்கக்கூடிய அந்த ஃப்ராக்ரன்ஸும் ஸ்ட்ராங்னஸை விட இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை ஒரு பாட்டில் நம்ம வாங்கினாலே போதும், 3 months கிட்ட நம்ம வந்து இதை வந்து வச்சுக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு மூடி, ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஜஸ்ட்டு ஒரு மூடி அளவுக்கு நீங்கள் போட்டாலே போதும், செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இதை நான் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுறதுனால பூரான் பூச்சி பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கட்டாயம் நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தேர்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து ஸ்பின் மாப் இருக்கும். ஸ்பின் மாப் இல்லாதவங்க ஒரு காலை நம்ம மோப்போட எட்ஜில் இந்த மாதிரி வச்சுட்டு கையாலேயே சுற்றி விட்டுட்டிங்கன்னா ஸ்பின் மாப்பில் எந்த அளவுக்கு நல்லா வந்து டைட்டாக வந்து ஈரம் பிழிஞ்சு கொடுக்குமோ அந்த அளவுக்கு இதுவுமே நம்ம ஈஸியாக வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். மோப் போடும் போதும் ரொம்ப ஈரம் சொத சொதன்னு இல்லாமலும் இருக்கும், நமக்கு வந்து உதறிட்டு நம்ம தொடச்சிடலாம். அடுத்த டிப் பார்க்கலாம். பொதுவாக குழந்தைங்க இருக்கக்கூடிய வீட்லேயும் சரி, ரொம்ப ஹெவி ஒர்க் இருக்கக்கூடிய வீட்லேயும் சரி, அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரக்கரையாக இருக்கும். ஸோ அதை நம்ம அப்படியே மோப் போட்டால் கண்டிப்பாக மோப்பை வந்து ஒரு 4-5 தடவை தொடர்ந்து அதே இடத்துல தேய்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ அதனால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மோப்போட அந்த ஹெட் போர்ஷன் அப்படியே உடையிற சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி நான் ரொம்ப அழுத்தி தேய்ச்சி 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா மோப் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு நான் யூஸ் பண்ண டிப் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி விடாப்பிடியாக இருக்கக்கூடிய கரையெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோப் போட்டால் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வாங்கி வச்சுக்கோங்க. இது டைல்ஸுக்குமே வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் லைட்டாக அதில் வந்து தேய்ச்சிட்டு நம்ம எந்தெந்த இடத்துல விடாப்பிடியாக கரை இருக்கோ அந்தந்த இடத்துல லைட்டாக தேய்ச்சி விட்டோம்னா ஈஸியாக வந்து இது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே போகும். ஸோ இதை ஜஸ்ட்டு நம்ம லைட்டாக ஒரு தொட தொடச்சாலே போதும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வந்து கரையெல்லாம் ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கக்கூடிய கரையெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மோப் போடுறது ஒரு கஷ்டமாகவே தெரியாது. பசங்க இருக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த டீ கரை, அப்புறம் அந்த பிஸ்கெட் சாப்பிட்டு அப்படியே போட்டிருப்பாங்க, அது வந்து அப்படியே ஈரம் பட்டு அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கரையெல்லாம் இருக்கும் போது நம்ம ஈஸியாக இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மோப் போட்டுக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டதுக்கு அப்புறமேட்டு பார்க்க ஓவரால் தர இப்படி தான் இருந்தது. இதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக எப்போவும் மோப் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஃபுல்லாக வீட்டில் எல்லா இடத்துலையும் மோப் போடுறோம் அப்படின்னா எந்த இடத்துல அழுக்கு கம்மியாக இருக்கோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து மோப் போட்டு எடுத்துக்கோங்க. பொதுவாக எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கரை வந்து ரூமில் இருக்காது. ஏன்னா குழந்தைங்கள ரூமில் அதிகமாக நான் விளையாட விட மாட்டேன். ஏன்னா படுக்கிற இடம் ஏதாவது பூச்சி பட்டா வரும், ஏதாவது சாப்பிட்டுட்டு போட்டுட்டா அப்படின்றனால ரூமில் பெட்டில் விட மாட்டேன். ஸோ அதனால் ரூம் வந்து ஆல்மோஸ்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒன் டைம் வந்து மோப் போட்டாலே போதும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாலாம் ஃபஸ்ட்டு ரூமில் வந்துட்டு நீங்கள் மோப் போட்டுக்கோங்க. ஹார்டாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஹாலும் அப்புறம் கிச்சன் தான் மெயினாக. ஸோ ரொம்ப ஹார்டாக இருக்கிறது கிச்சன். ஸோ அதனால் கிச்சனை எப்போவுமே நான் லாஸ்ட்டாக வச்சுப்பேன். அப்படி போடும்போது தண்ணியுமே வந்து அதிகமாக அழுக்காகாது. இப்போ அந்த தண்ணி நான் வந்து நம்ம ரூம் தொடச்ச தண்ணியை கீழே ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு தண்ணி வச்சு நம்ம ஹாலை ஒரே ஒரு டைம் மோப் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோப் போடுறது வந்து பெரிய கஷ்டமாகவே இருக்காது. ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ஸ்க்ரப்பர் வச்சு எல்லா இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கையுமே எடுத்துட்டோம். இப்போ ஜஸ்ட்டு ஒரே ஒரு டைம் போட்டு எடுத்துட்டா போதும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக மோப் போட்டு முடிச்சாச்சு. எந்த அளவுக்கு தரை க்ளீனாக இருக்குண்டு. ஸோ இனிமேல் நீங்கள் மோப் போடுறதா இருந்தால் நான் சொன்ன இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணி போட்டு பாருங்கள், கட்டாயம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.